நடிகை sivaranjani தன்னுடைய தனிப்பட்ட கண்களால் ஏராளமான ரசிகர்களை கவர்ந்தவர். விஜயகாந்த், அரவிந்த் சாமி என தமிழில் முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்துள்ளவர். முன்னணி நடிகையாக நடித்துக் கொண்டிருந்த போதே தெலுங்கில் பிரபல நடிகர் shrikanth தை காதலித்து திருமணம் செய்து கொண்டு செட்டில் ஆகிவிட்டார் sivaranjani. Shrikanth தமிழில் நடிகர் விஜயின் அண்ணனாக வாரிசு படத்தில் நடித்தவர்தான். இந்த தம்பதிக்கு 3 குழந்தைகள் உள்ள நிலையில் தனக்கு பட வாய்ப்புகள் அதிகமாக வந்ததாகவும் ஆனால் குடும்பத்துடன் நேரம் செலவழிக்கவே தனக்கு அதிகமான விருப்பம் என்றும் sivaranjani தெரிவித்துள்ளார். அதனால் பட வாய்ப்புகளை தான் ஏற்கவில்லை என்றும் கூறியுள்ளார். நடிகை sivaranjani கன்னட படம் மூலம் சினிமாவில் என்ட்ரி கொடுத்திருந்த போதிலும் இவருக்கு அதிகமான தமிழ் படங்கள் முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடிக்கும் வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தது. நடிகர் விஜயகாந்த், கார்த்திக், அரவிந்த் சாமி உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுடன் இணைந்து தமிழில் வெற்றி படங்களை கொடுத்துள்ளார் sivaranjani. இவரது யூனிக்கான கண்கள் தான் அதிகமாக பாராட்டப்பட்டவை. காந்த கண்ணழகி என்று இவரை சினிமாவில் பேசுவதும் உண்டு. தமிழில் மிஸ்டர் கார்த்திக் என்ற படம் மூலம் என்ட்ரி கொடுத்த sivaranjani தொடர்ந்து மனசார வாழ்த்துங்களேன், தலைவாசல், தங்க மனசுக்காரன் என அடுத்தடுத்த நடிகர்களுடன் நடித்துள்ளார். இந்த நிலையில் தன்னுடன் இணைந்து நடித்த பல நடிகர்கள் குறித்து அவர் தன்னுடைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டுள்ளார். நடிகர் முரளி குறித்தும் அவர் பேசியுள்ளார். அவர் மிகச்சிறந்த நடிகர் என்றும் தனக்கும் உடன் நடிப்பதற்கு அதிகமான டிப்ஸ்களை கொடுப்பார் என்றும் மிகச்சிறந்த மனிதர் என்றும் கூறியுள்ளார். இந்த நிலையில் ஒரு கட்டத்தில் கொடைக்கானலில் நடிகர் கார்த்திக்குடன் ஒரு படத்திலும் சென்னையில் நடிகர் விஜயகாந்துடன் ராஜதுரை படத்தில் தான் நடித்ததாகவும் அடுத்தடுத்த 2 படங்கள் ஷூட்டிங் தொடர்ந்து 4 நாட்கள் பங்கேற்ற நிலையில் ஒரு கட்டத்தில் தன்னுடைய பிரச்சனையை கேள்விப்பட்ட நடிகர் விஜயகாந்த் இயக்குனருடன் பேசி தனக்கு உதவியதாகவும் sivaranjani கூறியுள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம Cine Timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.